போகும் பாருங்கள், அப்படியே போகும் பாருங்கள், நகர்ந்து போகும் பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு தெரியும். இது ஒரு வகையான சஞ்சீவியை சேர்ந்ததான். இதுதான் உண்மையிலே நீர் சஞ்சீவி. உண்மையிலே நீர் சஞ்சீவி நிறைய மருத்துவ குணங்கள்லாம் கொண்டது. நிறைய மருத்துவ குணம் கொண்டது. கொடிய வியாதியெல்லாம் வந்து நோய்களை வந்து குணப்படுத்துகிறாங்க இவங்க. இதுதான் நீர் சஞ்சீவி, உண்மையான நீர் சஞ்சீவி, உண்மையான நீர் சஞ்சீவி. இது வந்து பார்த்திங்கன்னா அமானுஷ சக்திலாம் இதில் வந்து வேலை செய்யாது. அந்த நீரில் வந்து பார்த்திங்கன்னா எகுத்து ஓடுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து இது போகாது, இது வந்து போகாது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நீர் சஞ்சீவி அப்படின்றாங்க, வேறு ஒரு நூலை கட்டி ஒரு ஒரு முனையில் வந்து நூலை கட்டி அந்த ஓடுற தண்ணியில் வந்து எகுத்து இழுக்கிறாங்க. அது அந்த சுழலுக்கு தகுந்த மாதிரி அப்படியே சுற்றி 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 வரும். அந்த மாதிரிலாம் பிராடுத்தனம் பண்ணுறான். இப்படி இயற்கையிலே வந்து அந்த மாதிரி சஞ்சீவி யோகா இருக்குது, இயற்கையிலே இருக்குது. சரியா? அதெல்லாம் வந்து இந்த பணம் வியாபாரம் ஆக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாம் கிடைக்காது. ஏதோ ஒரு வேரை வந்து அவங்க எடுத்து வச்சுக்கிட்டு அதில் வந்து குரலி வித்தை காமிக்கிறதுக்காக குரலி வித்தை, இந்த குட்டி கருப்பு, இந்த மாதிரி இது மாதிரி எச்சனிய, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து மோகினிய, இதெல்லாம் வந்து அதில் இது பண்ணி வச்சுக்கிட்டு சித்து வேலை காமிக்கிற இதெல்லாம் காட்டு சஞ்சீவி, ஓடும் பாரு, எந்திரிக்கும் பாரு, உக்காரும் பாரு அப்படின்றான். சரியா? அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு அதாவது மண்ணாசை, பொண்ணாசை, பெண்ணாசை, எந்த ஆசையும் படாமல் அம்மா எப்போம்போது சிவ ஆசைப்படுறான் பாருங்க, அவனுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அதாவது அமானுஷ பொருள், இந்த மாதிரி சக்தி உள்ள பொருள்லாம் அவனுக்கு தான் கிடைக்கும். ஏன்னா அவன் வந்து எதுக்குமே ஆசைப்பட மாட்டான், எதுக்குமே ஆசைக்கு இணங்க மாட்டான். ஆசைப்படுவான், எதுக்கு ஆசைப்படுவான்? அந்த சிவசக்திக்கு மட்டும்தான் ஆசைப்படுவான். அவங்க தான் வேணும். அவங்க சரணாகதி ஐயா அம்மையோட சரணாகதி பாதான் திருவடி அடையணும், அதைத்தான் ஆசைப்படுவானே தவிர உண்மையில் இருக்க எந்த ஒரு சாதுவாக இருக்கட்டும், சிவனடியாராக இருக்கட்டும், சித்தராக இருக்கட்டும், முனிவராக இருக்கட்டும், யாரையும் இந்த பெருசாக வந்து இந்த மாதிரிலாம் வந்து ஆசைப்பட மாட்டான். பொண்ணும் பொருள் சேர்க்கணும், பேரும் புகழும் சேர்க்கணும். இல்லையா? இந்த உயிரே வந்து ஒரு நாளைக்கு இல்லாமல் போக போகுது. அதில் என்ன அப்புறம் நீ சேர்த்து வச்ச பொண்ணாவது பொருளாவது சுகமாவது ஏது? எதுவுமே இல்லை, எல்லாம் மாயே. சரியா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உண்மையான நீர் சஞ்சீவி. இது நீ கொடிய வியாத நோய்களுக்கெல்லாம், எய்ட்ஸ் நோய்களுக்கு, கேன்சர் நோய்களுக்கு, மற்ற நோய்களுக்கெல்லாம் வந்து இது வந்து பயன்படும், பயன்படுத்துகிறாங்க. இதுதான் உண்மையான நீர் சஞ்சீவி. பாருங்க, உண்மையான நீர் சஞ்சீவி இதுதான். பார்த்துக்கிட்டிங்களா? பாருங்க, அது இது ஒரு தன்மை பார்த்திங்கன்னா ஈரத்தன்மை அதிக உள்ள பக்கம்தான் இது வளருவாங்க. ஈரத்தன்மை அதிக இருக்க பக்கம்தான் இது வளரும். ஈரத்தன்மை இல்லை அப்படின்னா மாண்டு போயிடும். ஈரத்தன்மை இல்லைன்னா மாண்டு போயிடும். ஆனால் நம்மளுக்கு பார்க்கறதுக்கு மாண்டு போன மாதிரி தெரியும், ஆனால் அது மாண்டு போகாது, மாண்டு போகாது. அதுதான் உண்மையிலே அவங்களுடைய ஒரு அதிசய மூலிகையோட தன்மையே அதுதான், மாண்டு போகாது. மீண்டும் தண்ணி வந்துச்சுனாக்கா தண்ணி பெருகுச்சு, தண்ணி மீண்டு வருது அப்படின்னு மழை பெஞ்சு இந்த ஓடையெல்லாம் தண்ணி வருது அப்படின்னா இந்த ஓடையெல்லாம் மீண்டும் தண்ணி வருது அப்படின்னாக்க, தண்ணி தேங்கி நிற்கும் போது அது மீண்டும் உயிர் ஊட்டி மீண்டும் உயிர் வந்துடும். அதுக்கு எப்படி மீண்டும் உயிர் வந்துடும். மாண்டு போன தேகத்துக்கு மீண்டும் உயிர் வந்துடும். அது மாதிரி தான் இது. அவ்வளோ ஒரு உயிர் காக்கும் சஞ்சீவி, நீர் சஞ்சீவி, உண்மையான நீர் சஞ்சீவி தான். கிளையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்கும்னு பாருங்கள். இது அறிவியலேருந்து என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க அப்படின்னா, இது ஒரு பூஞ்சை வகத்தை சார்ந்தது அப்படின்றாங்க. இதில் பூஞ்சை வகைலாம் கிடையாது. பூஞ்சை வகைன்றது அது வேறு, பூஞ்சை வகைன்றது அது வேறு. உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதுதான் உண்மையான நீர் சஞ்சீவி. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளவு அழகாக அற்புதமாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, அழகாக அற்புதமாக இருக்குது பாருங்கள். அந்த இடத்துலலாம் போய் நம்ம இறங்க முடியாது. அந்த இடத்துல நம்ம போய் இறங்க முடியாது. ஒரு 10 அடி ஆழம் இருக்குது அந்த இடத்துல. 10 அடி ஆழம் இருக்குது. ஆனால் போய் நம்ம இறங்கலாம் முடியாது. ஆமாம், இதான் நீர் சஞ்சீவி பாருங்கள். ஹரி ஓம் நமச்சிவாயம். யாரும் நீர் சஞ்சீவி அப்படின்னு போட்டிருந்தா ஏமாறாதீங்க. இதான் உண்மையான நீர் சஞ்சீவி பாருங்கள். அதோட கிளையை எல்லாமே காமிக்கிறேன் பாருங்கள். கிட்ட கொண்டு போய் காமிக்கிறேன் பாருங்கள். ஹரி ஓம் நமச்சிவாயம். பார்த்தீங்களா, இதுதான் உண்மையான உண்மையான நீர் சஞ்சீவி. உண்மையான உண்மையான நீர் சஞ்சீவி இந்த இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா, உண்மையான நீர் சஞ்சீவி இதான் பாருங்க. உண்மையான நீர் சஞ்சீவி தான். பார்த்தீங்களா, அமைப்பு பாருங்க எப்படி இருக்குன்னு. உண்மையான நீர் சஞ்சீவி தான் பாருங்க. யாரும் நம்பி ஏமாற வேண்டாம். இதுதான் உண்மையான நீர் சஞ்சீவி பாருங்க. எவ்வளோ அழகா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எவ்வளவு அழகாக அற்புதமாக இருக்குது பாருங்க. ஹரி ஓம் நமச்சிவாயா. உண்மையான நீர் சஞ்சீவி இதுதான். அதோடைய கிளையெல்லாம் பாருங்க. இங்க பாருங்க, பார்த்தீங்களா, அழகா அப்படியே அழகாக இருக்கும் பாருங்க. எல்லாம் இதுதான் உண்மையான நீர் சஞ்சீவி. அதனுடைய வேர்கள்லாம் பாருங்க. பார்த்தீங்களா, அதனுடைய கிளைகள் பாருங்க. பாருங்க, அதனுடைய கிளைகள் இதெல்லாம் பாருங்க. உண்மையான நீர் சஞ்சீவி இதுதான். யாரு வந்து நம்பி யார் இதுக்கெல்லாம் வந்து ஒரு இறப்புன்றதே கிடையாது. இந்த மூலிகை வந்து ஒரு இறப்புன்றதே இயற்கையிலே ஒரு இறப்புன்றது கிடையவே கிடையாது.
ஆமாம், தண்ணி இந்த ஜலம் இருந்துச்சுன்னா உயிர் பெறும். ஜலம் இருந்தால் உயிர் பெறும். ஜலம் இல்லைன்னா மாண்டு போன மாதிரி தெரியும், ஆனால் மாண்டு போகாது. மீண்டும் ஜலம் வந்து தேங்கையில் மீண்டும் உயிர் வரும், மீண்டும் உயிர் வரும். பாருங்க, இதுதான் உண்மையான நீர் சஞ்சீவி. நீர் சஞ்சீவினி இதுதான். பார்த்துங்க, நீங்கள் எத்தனையோ அதை பார்த்துருந்தா ஏமாறாதீங்க. இதுதான் உண்மையான நீர் சஞ்சீவி. இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. இங்கே பாருங்க, இவ்வளவு அழகாக அழகாக இருக்கும் பாருங்க. பார்த்தீங்களா? இப்போ இது பார்த்தீங்கன்னாக்க ஒரு 5 அடி ஹைட்டுக்கு, ஒரு 5 அடி ஹைட்டு வரும். இதோட உயரம் 5 அடி வரும். ஆமாம், உயரம் வந்து பார்த்திங்கன்னா 5 அடி வரும். இதனுடைய உயரம் நல்லா 5 அடிக்கு இருக்கும் பாருங்கள். இதுதான் உண்மையான நீர் சஞ்சீவி, உண்மையான நீர் சஞ்சீவி. யாராவது போட்டிருந்தா ஏமாந்துடாதீங்க. இதுதான் உண்மையான நீர் சஞ்சீவி, உண்மையான நீர் சஞ்சீவி. பாருங்கள், தண்ணி பாருங்கள், இயற்கை ஊற்று தண்ணி, இயற்கை ஊற்று தண்ணி எவ்வளோ அழகாக பாருங்க. பாருங்க, இதுதான் அழகா. பாருங்க, இயற்கை ஊற்று தண்ணி இதுதான். எந்த ஒரு நோயும் இல்லாதது, எந்த ஒரு கலப்படம் இல்லாதது. இந்த நீரை அருந்தும் போது ஒரு இயற்கையிலே நோய் உடம்புல தேகத்தில் வந்து எவ்விதமான நோய்களாக இருந்தாலும் சருமத்தில் வந்து சரியாகும். ஏன்னா அனைத்தும் மூலிகைகளை பட்டு வர்றது. இதெல்லாம் பாருங்கள், இந்த இருக்குது பாருங்கள், இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நீர் சஞ்சீவி மூலிகை தான். நீர் சஞ்சீவினி மூலிகை தான். ஹரி ஓம் நமச்சிவாயம், ஹரி ஓம் நமச்சிவாயம், ஹரி ஓம் நமச்சிவாயம், ஹரி ஓம் நமச்சிவாயம், ஹரி ஓம் நமச்சிவாயம்.